ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து திருமயம் கோட்டை. திருமயம் கோட்டை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அப்போ உள்ள மன்னர்களால் கட்டப்பட்டது. ரொம்ப அழகாக இருக்கும். வெளியிலேருந்து பார்க்கவே அந்த ரோட்டில் போனாலே அந்த திருமயம் கோட்டை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப பெருமையாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் அந்த கோட்டை. அதோட மதில் சுவர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படி எல்லாமே கல்லாலே அப்போ கட்டியிருக்காங்க. இதை வந்து கட்டினது வந்து விஜயரகுநாத தொண்டைமான் அவங்களால கட்டப்பட்டது. இது புதுக்கோட்டை ஆண்ட மன்னர்னால கட்டப்பட்டது. இது செவர் எதுக்குன்னா, அதாவது எதிரிங்கள்ட்டேருந்து போய் ஒளிஞ்சிக்கிறதுக்காக இந்த கோட்டை வந்து கட்டினதா வரலாறுல சொல்லுவாங்க. தப்பிக்கிறதுக்காண்டி, அடுத்த பகை நாட்டு மன்னர்கள்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்காண்டி தான் கட்டினது அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே வந்து நிறையா அகழிகள்லாம் இருக்குது. 7 அகழி இருக்கும் உள்ளுக்குள்ளே. இது வந்து வெளித்தோற்றம் தான் திருமயம் கோட்டையோட. இது வந்து அவுட் சைடு வியூ. இது உள்ளுக்க வந்து என்ன இருக்குன்னா, உள்ளே வெறும் பாறை தான் இருக்கும். ஆனால் நிறையா அகழிகள் இருக்கும். அதில் வந்து பல 7 அகழி உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பாதி வந்து இல்லை, தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. இப்போயும் வந்து இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உள்ளே இருக்கும். உள்ளே எப்படி இருக்கும் அப்படிங்கிற வியூ வந்து நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன், உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு மேலே போனீங்கன்னா ஒரு பீரங்கி வச்சு லாஸ்ட்டாக மேலே வந்து பீரங்கி ஒரு நல்ல பெரிய பீரங்கி வந்து உச்சியில் வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு இதை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குற மாதிரி, இப்போ நம்ம எப்படி லென்ஸை வச்சு ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்போம், அதே மாதிரி வந்து அந்த பீரங்கி இருக்கும். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து சுற்றி உள்ள கோயில், அங்கே நிறைய கோவில், சிவன் கோயில், முருகன் கோயில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சைடு வியூ. இந்த பாருங்கள் திருமயம் கோட்டை எவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. அதில் 7 மதில் சுவர் வந்து இதில் இருக்குமா அந்த கட்டடம். இன்னுமே அதை பார்க்க வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் அதை வந்து பாதுகாத்துட்டு வராங்க. அதில் அந்த உள்ள வேறு திருமயம் கோட்டைன்னு பார்த்தீங்கன்னா மற்ற எதுவுமே எல்லாம் ரொம்ப இல்லை, அழிஞ்சிருச்சு. அந்த ஒரே ஒரு பீரங்கி வச்சு கல் மட்டும் இருக்கு இல்லையா, அதை மட்டும்தான் வந்து இன்னுமே வந்து தொல்லியல் துறையினால் பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு வருது. அந்த பக்கம் அந்த சைடு போனீங்க, திருமயம் என்ட்ரானீங்க அப்படின்னாலே அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு கண்ணில் படும். தூரத்துலேருந்தே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. அந்த சுற்றுச்சுவர் பார்க்கவே ரொம்ப வந்து அழகாக இருக்கும். அப்போவே கல்லை வச்சு எவ்வளோ அழகாக ரொம்ப பாதுகாப்பாக வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் திருமயம் போகிற வழி வேலை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் திருமயம் கோட்டையை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அழகான பிளேஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும்.